திருவாரூர் மாவட்டம் குடவாசல் சின்ன ஆற்றங்கரை தெருவை சார்ந்த வெங்கடேஷ் மகாதேவி தம்பதிகள் திருமணமாகி 12 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மூணாவது மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. 2 அமாவாசை நம்ம கோயிலை தேடி வந்து கும்பப்பண்ணில் பிரசாதம் சாப்பிட்டு மூணாவது மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சிருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன பண்ண நினைக்கிறீங்க? 12 வருஷம் எவ்வளோ ஏக்கம், எவ்வளோ வலி வேதனை. அந்த மூணாவது மாசமே அம்மா மன இறங்கி வரம் கொடுத்துருக்காங்க. இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் உங்களை வீடியோ மூலியமா பார்ப்பாங்க, பார்த்துக்கிட்டும் இருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அம்மா சக்தி தாங்க. அம்மா சக்தி தான், சக்தி தெய்வம். அம்மா நம்பி வந்தால் கைவிட மாட்டாங்க.
இப்ப கண்ணீரோட நிக்கிறீங்க, கண்ணீரோட பக்தர்கள் முன்னாடி நிக்கிறீங்க, அம்மா முன்னாடி நிக்கிறீங்க.
ஆமாம்,
இந்த சந்தோஷம் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து அந்த சந்தோஷம் கிடைச்சிருக்குமா?
கிடைக்காது.
பொண்ணு பொருள் எது இருந்தாலும் ஒரு மழலை செல்வி இல்லைன்னா அந்த வாழ்க்கை நிம்மதி இல்லாத சந்தோஷம் இல்லாத வாழ்க்கை தான் இல்லையா?
நீ சந்தோஷம்.
12 வருஷம் நீங்க ஒவ்வொரு பொது இடத்துக்கு போகும்போது, ஒரு திருவிழாவுக்கோ வேற ஏதாவது சொந்த பந்தத்துல ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கோ போகும்போது இன்னுமா இல்லை இன்னுமா இல்லைன்னு எவ்வளோ கேள்வி கேட்டிருப்பாங்க.
ஆமாம்.
அந்த இடத்துக்கு போகவே நீங்க சங்கடப்பட்டிருப்பீங்க. ஒவ்வொரு மாதம் எவ்வளோ எதிர்பார்ப்போட இருந்திருப்பீங்க. நம்ம ஆலயத்தை தேடி வந்து அதுவும் 2 அமாவாசை தான் கும்பப்படையில் சாப்பிட்டாங்க. மூணாவது மாசம் வர முடியல. ஆனா அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல வளைகாப்பும் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஏன்னா 12 ஆண்டு காலம் அவங்க எவ்வளோ வேதனைகளுக்கு ஆள் கொண்டிருப்பாங்க. அவங்க கண்ணீரை தொடச்சி நான் இருக்கேன்னு சொல்லி மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. நிச்சயமாக அந்த குழந்தைக்கு எந்த ஒரு அங்கத்துல கழுவினியும் இல்லாம சுக பிரசவத்தை நம்ம சேலத்து மகமாய் கொடுக்கணும். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் இந்த தம்பதிகளுக்காக வேண்டிக்கணும். இத்தனை வருஷம் அவங்க சிந்தின கண்ணீருக்கு இப்ப அம்மா முன்னாடி சாட்சியா நின்று உங்க முன்னாடி கண்ணீர் சிந்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆனந்த கண்ணீர் எப்பொழுதுமே நிலைச்சிருக்கணும். நல்ல வாரிசாக அம்மா அவங்க குடும்பத்திற்கு வரம் கொடுக்கணும். இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. நிச்சயமாக அம்மாவை தேடி வந்து நம்பிக்கையோட கும்பப்படையில் பிரசாதம் சாப்பிடுகின்ற ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளை நீங்க யூடியூப் வாயிலாக சாட்சியாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்ஸ்டாகிராம்லையும் சரி, ஃபேஸ்புக்லையும் சரி, நம்ம சேலத்து மகமாயோட அற்புதங்களும் அதிசயங்களும் அளப்படியாம தற்சமயம் தமிழகம் மட்டும் இல்ல இந்தியா முழுவதிலும் புகழ்பெற்ற தெய்வமாக நம்ம சேலத்து மகமாய் விளங்கிட்டு இருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி.